எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கில்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தரைப்பசலை இறாலை வைத்து ஒரு தொக்கு செய்ய போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். தரைப்பசலை கீரை, கிரவுண்ட் ஸ்பின்னச், ப்ரான் இறால், ட்ரை சில்லி பவுடர், காய்ந்த மிளகாய்த்தூள், டர்மரிக் பவுடர், மஞ்சள் தூள், சால்ட் உப்பு, ஆயில் எண்ணெய், ஃபெனல் சோம்பு, ஸ்டோன் ஃப்ளார் கல்பாசி, ஸ்டார் அனீஸ் அன்னாசிப்பூ, பிளாக் கார்டமம் கருப்பு ஏலக்காய், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இஞ்சி பூண்டு விழுது, கிரைண்டட் கோகனட் அரைத்த தேங்காய் விழுது, வாட்டர் தண்ணி, சாப்டு டொமேட்டோ நறுக்கிய தக்காளி, க்ரீன் சில்லி பச்சை மிளகாய், சாப்டு கோரியாண்டர் லீவ்ஸ் நறுக்கிய கொத்தமல்லி தழைகள், ஸ்லைஸ்டு ஆனியன் நறுக்கிய வெங்காயம். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். வாங்க, இப்போ எப்படி இந்த தரைப்பசலை எறா தொக்கு செய்கிறதுன்றதை பார்ப்போம். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். சட்டி காயட்டும். சட்டி காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போது சோம்பு, கல்பாசி, கருப்பு ஏலக்காய், அன்னாசி பூ இதை போட்டு நல்லா வணக்கிக்கலாம். பொரியட்டும். இப்போது பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்கிப்போம். இதை நல்லா வணக்கிக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வணக்கணும். கொஞ்சம் நல்லா வணங்கட்டும் வெங்காயம்.
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும் வெங்காயம். இது கொஞ்சம் நல்லா வணங்கினாதான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டும். கொஞ்சம் நல்லா இன்னும் வணங்கட்டும். இப்போது நல்லா வணங்கிடுச்சு. இந்த சமயத்தில் என்ன பண்ணலாம், தக்காளியையும் இஞ்சி பூண்டு விழுதையும் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதை போட்டுக்கலாம். ஏன்னா இஞ்சி பூண்டு விழுது பிடிக்கும் சட்டியில். இஞ்சி பூண்டு விழுது போட்டு கிண்டிப்போம். இந்த சமயத்தில் தக்காளியை சேர்த்துப்போம். இஞ்சி பூண்டு போட்டுட்டு எதுக்கு தக்காளியை போட சொல்கிறேன்னா, இஞ்சி பூண்டு போட்டால் பிடிக்கும். இப்போ தக்காளி போட்டுட்டோன்னா தக்காளியில் இருக்க சாறு இஞ்சி பூண்டு சாயை பிடிக்க விடாது. இதை பாருங்கள், இஞ்சி பூண்டு பிடிக்குது இல்லையா? இப்போ தக்காளி போட்டிருக்கிறதுனால அது பிடிக்காது. கொஞ்சம் தக்காளி கனிஞ்சு வேகட்டும். சிறு தீயில வச்சு விட்டுடுவோம், கனிஞ்சிடும்.
பாருங்கள், தக்காளி கனிஞ்சு வெந்துருச்சு. இந்த சமயத்தில் இறாலை போட்டுப்போம். இறாலும் உப்பும் சேர்த்துப்போம். கழுவி வச்சிருக்க இறாலை போட்டுப்போம். இறால் போட்டதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாய் தூளெல்லாம் போட்டுக்கலாம். உப்பும் போட்டுப்போம். வேகட்டும். இறால் நல்லா கிண்டிக்கோங்க. உப்பும் போட்டு பாருங்கள், இந்த மாதிரி இறால் வந்து நிறம் மாறி இந்த மாதிரி வாகுது இல்லையா, அப்போ என்ன பண்ணுங்கள், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் போட்டு நல்லா கிண்டிக்கோங்க. உப்புத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்ந்து நல்லா வேகட்டும். கிண்டி விட்டுட்டு அது உப்புத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா கிண்டி விட்டு வேக விட்டுடுங்க. மிதமான தீயில் ஏற்றி விட்டிங்கன்னா பிடிச்சிடும். மூடி போட்டு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க.
மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. வேகட்டும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணிக்கலான்னா, கீரையை கழுகி அதில் போட்டு தேங்காய் ஊற்றி கொஞ்சம் வேக விடணும். தரைப்பசலை கீரை இருக்கு இல்லையா, அதை போட்டு வேக விடுங்க. தரைப்பசலையை நான் கொடி கொடியாக இருக்கும் இல்லையா, நான் நறுக்கி வச்சுக்கிட்டேன். இப்போது கீரையை கழுகி அள்ளி வச்சாச்சு. இதை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இந்த சமயத்தில் தேங்காய் அரைச்ச தேங்காய் இருக்கு இல்லையா, அதை போட்டுக்கலாம். அரைச்ச தேங்காய் விழுது போட்டோம் இல்லையா, இப்போ அந்த தண்ணி கழுகி அந்த கிண்ணத்தில் இருந்த தேங்காவை கழுகி தண்ணி கொஞ்சம் ஊற்றிப்போம். விருப்பப்பட்டால் கரம் மசாலா போட்டுக்கலாம். கரம் மசாலா போடணும்னு தேவையில்லை, விருப்பப்பட்டால் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் இந்த தரைப்பசலை எறாவை வேக வைப்போம்.
இப்போது இந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் வேகட்டும். இது நல்லா அதிக தீயில தண்ணி ஊற்றுறப்ப தீ பெருசாக வச்சுருப்போம். அதை என்ன பண்ணுங்கள், இப்படி கொதிக்கி வர சமயத்தில் மிதமான தீக்கு மாற்றிக்கோங்க. இதை பாருங்கள், கொதிக்கிறது இல்லையா? இந்த மாதிரி சமயத்தில் மிதமான தீக்கு மாற்றிக்கோங்க. மிதமான தீயில வச்சு மூடி போட்டு வேக விடுங்க. தீயை குறைச்சாச்சு. இப்போ மூடி போட்டு வேக விடலாம். இப்போ மூடி திறந்து பார்ப்போம். ஆனால் தண்ணி சுண்டணும், சுண்டட்டும். பாருங்க, கீரையும் வெந்துடுச்சு, இறாவும் வெந்துடுச்சு. தண்ணி சுண்டுனா போதும். இப்போ தண்ணி சுண்ட விட்டுடுவோம். இப்போது தீயை கொஞ்சம் பெருசாக வச்சு தண்ணியை சுண்ட விடுவோம். இப்போது அடுப்பை பெருந்தீயில் வச்சு தண்ணியை சுண்ட விட்டுடுவோம். கொஞ்சம் கிண்டி விட்டு சுண்ட விடுங்க, இல்லாட்டினா பிடிக்கும். இஞ்சி பூண்டு இருக்குது இல்லையா, அதனால் பிடிக்கும். கிண்டி விட்டு சுண்ட விடுங்க. இதை பாருங்கள், தீ அதிகமாக வச்சு தண்ணியை சுண்ட வச்சிட்டோம். அப்பப்போ கிண்டி இப்போது தண்ணி நல்லா சுண்டிடுச்சு. இதை பாருங்கள், தீ பெருசாக வச்சு தண்ணியை சுண்ட வச்சுட்டோம். இப்போ நல்லா தண்ணி சுண்டிடுச்சு. இப்போ இறக்கிட வேண்டியதான். ரிச் ஃப்ளேவர் வேணும், நல்லா இதாக வேணும் அப்படின்னா இறக்குனோடனையும் பட்டர் போடலாம். பட்டரை போட்டுட்டு கொத்தமல்லி தூவலாம். இப்போது நல்லா தண்ணி சுண்டிடுச்சு. இன்னும் இது மாதிரி வெண்ணெயை போட்டு கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ அடுப்பு அணைச்சிடலாம். பாருங்கள், இப்போது சுவையான தரைப்பசலை இறால் தொக்கு ரெடி ஆயிடுச்சு, தயாராகிடுச்சு. சுவையான தரைப்பசலை இறால் தொக்கு தயார். சுவையான தரைப்பசலை இறால் தொக்கு தயார். இது சோத்துக்கு தொட்டு சாப்பிட்லாம். தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி இதுக்கெல்லாம் கூட தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப சுவையாக இருக்கும். செய்கிறதும் மிக எளிது தான். நீங்களும் செய்து சுவைத்து மகிழுங்கள். ஒரு ஆரோக்கிய கீரை சாப்பிடாத பசங்க சில சமயம் அசைவ பிரியர்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு இது மாதிரி இந்த அசைவத்தோடு சேர்த்து கொடுக்குறப்போ அவங்களுக்கு ஆரோக்கியமான ஒரு பதார்த்தம் கிடச்சிடும். நீங்களும் செய்து சுவைத்து மகிழுங்கள்.